வணக்கம். நடிகன் விஜய் அண்ணன் seeman குறித்து தரகுறவா வந்து பேசி வச்சிருக்காரு. ஆனால் தைரியம் கெட்ட விஜய், கோழையான விஜய், அண்ணன் seeman பேரை சொல்லி விமர்சிக்க துப்பு கெட்ட விஜய், நீ தைரியமான ஆளாக இருந்தால் சீமான பேரை சொல்லி நீ சொல்லியிருக்க வேண்டியதான் நடிகன் விஜய். இவர் வந்து ஒரு கதை சொல்கிறாரு, அந்த சிங்க கதை, அது அண்ணன் சீமானுக்கு தான் சொன்னது. அண்ணன் சொல்லியிருப்பார்ல, இவங்க வந்து ஒரு அணில் கூட்டம், அணில் கூட்டம் வந்து என்ன பண்ணும், மரத்தில் ஏறும், அதுக்கப்புறம் தாவும் மரத்துக்கு மரம், அணில் வந்து கம்ப போஸ்ட் கம்பத்தில் ஏறுன்னு சொன்னார்ல, அதுக்கு தான் இவங்க வந்து சிங்க குட்டியா, யார் இந்த விஜய் வந்து சிங்கமா, அந்த ஆண்கள் வந்து சிங்க குட்டியா, பெண்கள் வந்து சிங்க குட்டி பெண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி கதை சொன்னார்ல, அது அண்ணன் சீமானுக்கு தான் சொன்னது. அதை விட ஒரு அசிங்கமாக வந்து ஏன் இவ்வளோதான் விஜயுடைய தரம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அண்ணன் முதல் கேள்வி கேட்டார்ல, எதுக்குடா வந்தேன்னு, அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாப்புல, அது ஒரு மட்டமான காரணமாக இருக்குது. உன் கொள்கை என்னடா அப்படின்னா அது ஒரு மட்டமான ஒரு விஷயத்தை சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் அண்ணன் seeman ஏதோ வந்து ஸ்டாலினை சந்தித்து வந்ததுக்கப்புறம் தான் நடிகன் விஜய் விமர்சிக்கிற மாதிரி இந்த தாவக கும்பல் சொல்லும்ல, அதான் வந்து சொல்கிறாரு. சில அரசியல்வாதிகள் இருக்காங்க, அவங்க வந்து அண்டர் கிரவுண்ட் டீலிங் போட்டுக்குவாங்க, ஆதாயத்துக்காக காசுக்காக எங்களுக்கு எதிராக கூக்குரல் விடுறாங்க அப்படின்னு அண்ணன் seeman குறித்து இழிவாக பேசி வச்சிருக்காப்புல. ஏன் அண்ணன் seeman வந்து நடிகன் விஜய் எப்போ எதிர்க்க ஆரம்பிச்சாரு? முதல் மாநாடு போட்டப்பே போட்டு பொழந்துட்டார். ஆனாலும் இந்த கேவலமான குற்றச்சாட்டை அண்ணன் seeman மேலே வந்து நடிகன் விஜய் வச்சிருக்காப்புல. அப்போ இதெல்லாம் என்ன பார்த்து நடிகன் விஜயோட மோத்திரை வந்து கிழிச்சு நடிகன் விஜய் வந்து இந்த திராவிட சித்தாந்தத்தை தூக்கிட்டு வந்து அந்த ரெட்டியை வச்சு பேச விட்டு, ஐயோ ரெட்டி பேசுகிறேன்னு கேட்கறது காண்டாது மக்களே, அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல சொல்கிறாரு, சிங்கம் அப்படிங்கிறது ஒரு பெக்குலியரான ஒரு விலங்கா, பெக்குலியரான அதுக்கு சிங்கத்துக்கு என்ன ஒரு இதுனா அது கர்ஜிக்குமா, கர்ஜிக்கும் போது 8 கிலோமீட்டர் கேட்குமா. சிங்கத்துக்கு கர்ஜிக்க தோணுமா, அப்படி கர்ஜிக்க தோணிடுச்சுன்னா கர்ஜிக்குமா, 8 கிலோமீட்டர் கேட்குமா. என்னென்ன சொல்கிறான் பாருங்க. 8 திக்கும் 8 திசையும்னு சொல்லுவாங்க இல்லையா, A4 சீட்டை பார்த்து தான் படிக்கிறாப்புல. 4:50க்கு ஸ்டேஜ் ஏறி 5:25க்கு வந்து இறங்கிட்டாப்புல. அப்படியே ஒரு 11 பக்கம் அந்த பேப்பரு, அந்த 11 பக்கம் பேப்பரை பார்த்தான் படிக்கிறாப்புல. அதில் 8 திக்கும் அதிரட்டுமே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி 8 கிலோமீட்டர் வந்து அதிரும், என்னையா நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் சிங்கம் வந்து வேட்டையாட தான் வெளியே வருமா, வேடிக்கை பார்க்க வராதான். ஆமாம், இவர் சிங்கம் தானே, அப்படியே வெளியே வந்து பல பேர்த்த வேட்டையாடிட்டு போயிட்டாரு அப்படின்னு என்ன பிரச்சனைக்கு வந்து வெளியே வந்த? ஒரு பிரச்சனைக்கு வெளியே வரல, எல்லா பிரச்சனைக்கும் மூடிக்கிட்டு வீட்டில் இருந்துட்டு, கவின் பிரச்சனைக்கு, தூய்மை பிள்ளையார் பிரச்சனைக்கெல்லாம் வீட்டில் இருந்துட்டு இன்னும் அவர் வர்றாராம், அப்படியே அதிருமா வேட்டையாடுவாராம், வேடிக்கை பார்க்க வரமாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கதை விட்றாரு. அதுக்கப்புறம் சிங்கம் அப்படிங்கிறது என்னன்னா, அது வந்து கெட்டுப்போன விலங்கை சாப்பிடாதான், அதை உயிரற்ற விலங்குகளை சாப்பிடாதான். ஆனால் வந்து அது பெரிய விலங்குகளை சாப்பிடுமா, இப்படி தான் சாப்பிடுமா, இப்படிப்பட்ட அந்த சிங்கம் தான் வந்து நான், இப்படியெல்லாம் இருக்குமா சிங்கத்தோட குணங்கள்லாம் சொல்லி, இப்படிப்பட்ட சிங்கம் தான் வந்து நான், என்னை அணில்னு சொல்கிறாருல அண்ணன் seeman, அதுக்கு தான் பதில் கொடுக்குறாரு. நான் வர சிங்கமா, அது சிங்க குட்டியா, சிங்க குட்டி பெண்களா, என்னென்ன சொல்கிறான் பாருங்க நடிகன் விஜய். அண்ணன் சீமானுக்கு தானே கதை சொல்கிறேன், seeman பேரை சொல்கிறதுக்கு துப்பு இல்லை. seeman தான் என்ன சொன்னார், எங்களை விட அணில்ரா, நான் இங்கே அணில்னாரு, அப்போ என்ன நாங்கள் அணில் கிடையாது, நாங்கள் சிங்கங்கள் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. இது ஒரு கேவலமான கதை. அந்த கேவலமான கதைக்கு இவர் வந்து உருட்டிட்டு உட்காந்துருக்காப்புல. அதுக்கப்புறம் அண்ணன் கேட்டார் இல்லையா, எதுக்குடா வந்த அப்படின்னு சொல்லி, டிவிகே டிவிகே டிவிகேன்னு கத்துறீங்களே அப்படின்னு அது சொல்கிறாப்புல. இங்கே வந்து வயசானவங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, மீனவர் பாதிக்கப்படுறாங்க, அப்படியே வந்து அவங்க பாதிக்கப்படுறாங்க, இவங்க பாதிக்கப்படுறாங்க. உடனே நான் வந்து அவங்களையெல்லாம் காப்பாற்ற தான் நான் வந்தேன். என்னென்ன எப்படி உருட்டுறான் பாருங்க. நீ அரசியலுக்கு எதுக்கு வந்த? என்ன தேவை இருக்குது? உன்னை யாராவது அரசியலுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டாங்களா? ஆல்ரெடி எல்லா பிரச்சனையும் எல்லா காலத்துலையும் தானே இருந்திருக்கு. அப்போ 2016 எலெக்ஷனில், 2021 எலெக்ஷனில், 24 இல்லை, 26 மட்டும் நீ வந்து வர்றது இதுக்கு தான் வர்றியா? ஏன் அப்பயே வரல? கூமுட்டத்தனமாக பேசாத. எதுக்கு வர்ற அப்படின்னா காரணம் சொல்லு. இப்போ அண்ணன் சீமான் வர்றாங்க அப்படின்னா இலங்கை தமிழர்கள் 1.5 லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க, நம்ம இனம் அழியுது, இனம் அழியும் போது இங்கே இருக்க ஆட்சியாளர் நம்மளுக்கு வந்து சரியாக இல்லை, அவங்க அதுக்கு காரணமாக இருக்காங்க அப்படின்ட்டு வர்றாரு. இப்போ நீ எதுக்கு வர்ற? அது லூசுத்தனமாக உளறிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்னோட கொள்கை அப்படின்னா கேட்குறாங்க, இன்னும் அஞ்சு பேரை வச்சிருக்கல, 5 பேர் கொள்கை தான் என் கொள்கை அப்படின்ட்டு போயிட்டாப்புல. யோ, அப்போ ஈவேரா வந்து சொன்னார் இல்லையா, தமிழ் வந்து முட்டா பசங்க பாட்டா காட்டு முன்னாடி பாசன்னு. அப்போ நீ சொல்றியா தமிழை முட்டா பசங்க பாசா காட்டு முறை பாசை நீ சொல்றியா? தமிழ் வந்து உலகத்திலே மூத்த மொழியா? அந்த மூத்த மொழியை ஒருத்தன் கேவலமாக இழிவாக பேசி வச்சிருக்கான், அவரை தான் நீ கொள்கை தலைவர்னு சொல்லி வச்சிருக்க. அப்போ அந்த கொள்கை தான் உன் கொள்கையா? இப்போ காமராஜர் வந்து நம்ம மதிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கார், அம்பேத்கர் மதிக்கக்கூடிய தலைவராக இருக்கார், அஞ்சலை அம்மாலாம் இருக்காங்களே, வேலுநாச்சியார்லாம். அப்போ இவங்களுடைய கொள்கை நீ எதிர்க்கிற அப்படின்னா நீ எல்லாம் வந்து பொது வாழ்க்கைக்கே வந்திருக்க கூடாதியா? பொது வாழ்க்கைக்கு வர தகுதியற்றவன் நீ. ஏன்னா அந்த 5 பேருமே, இந்த 4 பேருமே, இந்த ஈவேரா விட்டுருங்க, இந்த 4 பேருமே தன் இனத்துக்காக தன் மக்கள் நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காக தன் வாழ்நாளே அர்ப்பணித்தவங்க, அவங்க தலைவர்கள். நீ ஒரு நடிகன், அந்த நடிகனோட நீ ஒப்பிட்டு அவங்க கொள்கை தான் உங்களுக்குன்னு சொல்கிற பார்த்தியா? இதெல்லாம் சிறுப்புலத்தனமாக கேவலமாக இல்லை? கேவலமாக தான் இருக்குது. உன் கொள்கை என்ன? இப்போ நாம் தமிழர் கட்சி கொள்கை என்னென்னா, எங்கள் கொள்கை தமிழ் தேசியம் கொள்கை, தமிழ்நாட்டை தமிழாக தான் ஆளணும்னு சொல்லி ஓப்பனாக சொல்லிட்டு போயிடுவான். நீ சொல்லு உன் கொள்கை என்ன? காவேரி பிரச்சனை இருக்குது, முல்லை பெரியார் பிரச்சனை இருக்குது, பாலாறு பிரச்சனை இருக்குது. அப்போ தமிழர்களுக்கு வந்து தண்ணிக்காக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து போராடும், காட்டு வளம் கனிம வளம் இதெல்லாம் வந்து காப்பாற்ற நாம் தமிழர் கட்சி வந்து போராடும், தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அரசு வேலைகளும் தமிழர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போராடும். அப்போ நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குல்ல, தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு கொள்கை இருக்குல்ல, அப்போ உன் கொள்கை என்ன? அப்போ உன் கொள்கை என்ன? உன் கொள்கை என்னன்னு சொல்கிறா. உன் கொள்கை என்னன்னு சொன்ன போது இந்த 5 பேர்த்தோட கொள்கை தான் என் கொள்கை அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணிட்டு போயிடறாப்புல. அதுக்கப்புறம் ஆனால் சீமான் குறித்து வந்து பேசும்போது இந்த மாதிரி வந்து சில பேர் வந்து அண்டர் கிரவுண்டில் வந்து டீலிங் போட்டுக்கிறாங்க, ரகசியமாக வந்து செட்டிங் பண்ணிக்கிறாங்க, செட்டிங் பண்ணிட்டு அப்படியே வந்து நம்மளை வந்து எதிராக வந்து கூக்குரல் வந்து இட்டுட்டு இருக்காங்க. ரகசியமாக அண்ணன் டீலிங் போட்டால் நீ வந்து பார்த்த இந்த ஸ்டாலினை சந்திச்சதுக்கு அப்புறம் உருட்டுறாங்க இல்லையா, அதுக்கு வந்து உட்காந்து பேசியிருக்க. என்னங்க நடிகன் விஜய், நீங்கள் தான் திமுக பினாமின்னு ஊருக்கே தெரியும். ஆனால் நீங்கள் வந்து சீமானவர்களை திமுக இதுன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கேவலமாக இருக்குது. ஏன்னா முதல் மாநில மாநாடு நீங்கள் போட்டோன்னே உங்களை அடுத்து அப்பயே வந்து விமர்சிச்சார். முதல் மாநில மாநாடு போட்டப்பே ஒன்று ரோட்டுக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் நடுவில் நிற்காத செத்து போயிடும்னு சொன்னது எப்போ சொன்னார்? உங்களுக்கு பண கொழுப்பு இருக்குது, பண கொழுப்பு இருக்குது. ஏன்னா 350-400 கோடி செலவில் இந்த பிரசாந்த் கிஷோரை கூட்டு வரீங்க, பண கொழுப்பு அப்படின்னு சொன்னார்ல. இதெல்லாம் எப்போ சொன்னார்? ஸ்டாலினை சந்திச்சதுக்கப்புறமா சொன்னார். நீ கொள்கை சொன்ன பார்த்தியா, திராவிடம் தமிழ் தேசியம் அந்த ஈவேரா அப்படின்னு சொல்லி ஈவேராரே தமிழருக்கு எதிராக தான் சிந்திச்சார், பேசினார், செயல்பட்டாருங்கிறத நாங்கள் சொல்லிருக்கோம். அப்போ அப்பயே நீ ஈவேராவை ஏற்றுக்கொண்டப்பயே நாங்கள் வந்து ஏற்று பேசிட்டோம். ஆனால் சீமானை ஏற்று பேசிட்டாரு. அதுக்கப்புறமா என்னையா நீங்கள் வந்து என்ன தான் சொல்ல வர்ற?
நீ வந்து எதுக்கு இப்படி வந்து உளறிட்டு இருக்க? ஏதாவது ஒன்று நேர்மையாக சொல்லு, நேர்மையாக பேசு. என்ன உனக்கு நேர்மை? இது ஒரு கேவலமாக இல்லை. அப்போ நீ வந்து ஜெயலலிதா அம்மா போய் சந்திச்சிருக்க, பெரிய இவரை சந்திச்சிருக்க, மோடியை சந்திச்சிருக்க. இப்போ ராகுல் காந்தி கூட நீ உடனே பொத்து கொண்டு வந்த. அம்மா இந்தியா கூட்டணி எங்களுக்கு எதிரி, அந்த கூட்டணி எதிரிங்கிறியே, அப்போ எதுக்கு நீ காங்கிரஸுக்கு வந்து அறிக்கை விட்ட? ஏண்டா ஒருத்தன் செத்து இறந்துருக்காரு அவங்க வீட்டில் போய் துக்க விசாரிச்சு வச்சு நீ அதுக்கு இப்படி அந்த அணில்கள் மாதிரியே வந்து பேசிட்டு உட்காந்துருக்கியே. சீமான் பேரை சொல்லி விமர்சிக்கவும் துப்பு இல்லைங்க. என்னன்னா அந்த மேடையில் ஒரு 35 நிமிஷம் 40 நிமிஷம் பேசுகிறாப்புல, அங்கிள் அங்கிளா யார் ஸ்டாலின் வந்து இவருக்கு அங்கிளா? கேவலமாக இல்லை. என்ன அரசியல் நாகரிகம் இல்லாத நாலாந்தர பைத்தியக்கார மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, என்ன மானாவுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நாங்கள் எங்கடா கேட்டோம், நீயே தான் சொல்கிற. அதாவது இவர் வந்து நிறைய இவருக்கு மக்கள் கொடுத்துட்டாங்களாமா, திருப்பி இவர் கொடுக்கறதுக்காக வந்தாராமா, எதுக்குடா எந்த மானாவு கூட வந்து நீங்கள் சொல்லுவீங்களா? அதாவது இவருக்கு பேசுனா உளறிடுவோம், தன்னால் கரெக்டாக பேச முடியாது. இப்போ நான் பேசுகிற மாதிரி கூட பேச தெரில நடிகன் விஜய். எழுதி வச்சுக்கலாம், எழுதி வச்சு ஸ்கிரிப்டை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிட்டு மேடையில் வந்து பேசும்போது அந்த ஃப்ளோ ஸ்பீச்சில் வந்து போகணும். அதை விட்டுட்டு இப்படி பார்த்துட்டு இப்படி பார்த்துட்டு இப்படி பார்த்துட்டு சிங்கம் அது பெக்குளியர். ஏன் இந்த ஒரு 35 நிமிஷம் 40 நிமிஷம் தான் பேசுகிறாப்புல, அது கூட என்ன ஒழுங்காக பேச தெரில. ஒருத்தவங்க வைக்கிற விமர்சனத்துக்கு கூட உனக்கு வந்து விமர்சனம் வைக்க தெரில. சும்மா வந்துட்டு 2026 நான் வந்துடுவேன், 76 69 66 76 86 80 அவன் உளறிட்டே கிடக்கிறான். அந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி உளறல் வாங்கி. திராவிடம்னா எல்லாரும் சமம்னு வந்துச்சு, அண்ணா ஆட்சியை பிடிச்சார், எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சார், நாங்கள் ஆட்சியை பிடிப்போம். அந்த ஆள் இந்த ரெட்டி பேச்சை கேட்டாலே காண்டாகுது. இந்த நடிகன் விஜய் வந்து அதுக்கு மேலே அண்ணா வந்தார் 67 77, நான் வந்து 26, நீ நேராக வந்து சினிமாவில் தான் ஆட்சி பண்ண நினைக்கிறாங்க ஆச்சா என்னென்னமோ இந்த ஆள் வாய்க்கு வந்ததை உளறிட்டு உளறல் வாய் பண்ண மாதிரி உளறிட்டு போயிட்டாப்புல. ஒரு மண்ணு இல்லை இந்த மாநாட்டினால் மக்களுக்கு ஒரு நன்மையும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு இதுவும் கூட இல்லை. திமுக வந்து எதிரினா எந்த விதத்தில் எதிரி அதை பற்றி பேசலை. திராவிடம் தான் நான் தமிழருக்கு எதிரியா? ஆஹா அதெல்லாம் இல்லை. இவர் மதம் இனம் மொழி எல்லாம் கடந்துருவாராம். அப்புறம் எதுக்குடா நீ அரசியல் வர்ற? உலக வெற்றி கழகம்னு போய் கேரளாவிலையும் ஆந்திராவிலையும் கர்நாடகத்துலையும் இந்தியாவிலையும் ஆரம்பித்து நடத்தி தொலை. எதுக்கு தமிழர்கள் அரசியல் வர? தமிழ் மகன் வேற சொல்கிறாரு. உன்னை பல பேர் வந்து தமிழனே இல்லைங்கிறாங்க. ஐந்தாம் தமிழர் சங்கம் சேர்ந்தவங்க, நான் சொல்ல பார்த்துக்குங்க. சரி மக்களே, இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி.